Welcome to Kanishka real estate.
இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள ஒரு ஹவுஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹவுஸோட ஃப்ரண்டேஜ் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் பெரிய டோரு டிக்குடில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் வட்டி பிள்ளையார் கோவில் அருகில் அன்னை அஞ்சுதம் நகரில் இருக்குதுங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது பால்கனி ஏரியாங்க. இது இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதிங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா 2 BHK ஹவுஸுங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30 லட்சங்க, நெகோசியபிளுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 in 1 பெரிய பேனல் விண்டோ டபுள் சைடு கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, லாப்டாப் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு வசதி, டிவி யூனிட் வச்சுக்கிறதுக்கான வசதி, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்டாப் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்து, வாஷ் பேஷனு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 in 1 panel window கொடுத்துருக்காங்க. வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான உங்களுக்கு கபோர்டு வசதி, டிவி யூனிட் செட் பண்ணுறதுக்கான வசதி, லாப்டாப் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் போகிறதுக்கான window with attach bath, hand shower, wash basin எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, எக்ஸலேட்டர் ஃபேன் வச்சுக்கிறதுக்கான வசதி, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புவாங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.